Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மாவட்ட நலவாழ்வு சங்கத்திலிருந்து திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து வெளிவந்திருக்க வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் செப்டம்பர் இருபத்தி ஒம்பது வரைக்குமே தாராளமாக வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். ஆஃப்லைன் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு வகையான பதவியின் கீழே வந்து அறிவிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து ஆலோசகர், கன்சல்டன்ட் Yoga அண்டு நேச்சுரோபதிக்கு வந்து ஆறு வேக்கன்சி இருக்குது. இதுக்கு வந்து உங்களுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சம்மந்தப்பட்ட டிகிரி வந்து முடிச்சிருக்கீங்க அப்படின்னு அப்ளை பண்ணிக்கலாம். பதினெட்டு வயசுலேருந்து ஐம்பத்தி ஒம்பது வயசு வரைக்குமே நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆலோசகரே வந்து கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ஆலோசகர் வேக்கன்சி மட்டும் மூணு வேக்கன்சி இருக்குது. நாற்பதாயிரரூபா மந்த்லி சேலரியாக வந்து கிடைக்கும். அதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பல்நோக்கு பணியாளரை பொறுத்த வரைக்கும் ஆறு வேக்கன்சி இருக்குது. பத்தாயிரரூபா வந்து மந்த்லி சேலரியாக வந்து கிடைக்கும். தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாவே உங்களுக்கு போதுமானது. இதில் பார்த்தீங்கன்னா பொது பிரிவினர் வந்து பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும், பிற்படுத்தப்பட்டவர் வந்து பதினெட்டுலேருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும், ஆதி திராவிட மற்றும் பழங்குடியினர் பதினெட்டுலேருந்து முப்பத்தேழு வயசு வரைக்கும், ஆதரவற்ற விதவை வந்து பதினெட்டுலேருந்து முப்பத்தேழு வயசு வரைக்கும், மாற்றுத்திறனாளிகளை பார்த்தீங்கன்னா கூடுதலாக பத்து வருடங்களும், முன்னாள் இராணுவத்தினராக இருந்தால் ஜென்ரலில் வந்து நாற்பத்தெட்டு வயசும், மற்ற எல்லாருமே வந்து ஐம்பத்தி மூணு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து சிகிச்சை உதவியாளரை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு நாலு வேக்கன்சி, ஆண்களுக்கு மூணு வேக்கன்சி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஆண் அல்லது பெண்ணுன்னு அஞ்சு வேக்கன்சி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கான டிப்ளமோ கோர்ஸ் நீங்கள் வந்து தெரபிஸ்ட் வந்து முடிச்சிருக்கீங்க அப்படின்னா தாராளமாக அப்ளை பண்ணிக்கோங்க. பதினெட்டு வயசுலேருந்து ஐம்பத்தொம்போது வயசு வரைக்குமே நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு எல்லாமே வந்து உங்களுக்கு கான்ட்ராக்ட் பேஸ் பண்ணி தான் வந்து வந்திருக்கும். ஸோ விருப்பமும் தகுதியும் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் வெப்சைட்டில் தான் நீங்கள் போய் டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்தில் பணி நிரந்தரம் செய்ய மாட்டாங்க. பதினோரு மாதம் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அஃபீஷியல் வெப்சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திண்டுக்கல் டாட் என்ஐசி டாட் இந்த வெப்சைட்டில் போயிட்டு எங் நோட்டீஸ் போயிருங்க. நோட்டீஸ் போயிட்டீங்கன்னா கேட்டகரி வைஸில் பார்த்தீங்கன்னா ரெக்யூமெண்ட்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணதும் உங்களுக்கு அதில் இருக்கும். நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து டீட்டெயில்ஸ் தரேன். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பத்தோட நீங்கள் என்னென்ன இணைக்கணும் அப்படின்னா tenth, twelfth, Aadhaar, B S C, diploma, degree இந்த மாதிரி எல்லா கோர்ஸும் நீங்கள் முடிச்சிருக்கீங்க, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ஆல்ரெடி ஒர்க்கில் இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு எல்லா ப்ரூஃபையும் வந்து நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து செல்ஃப் அட்டாச் பண்ணி அப்ளிகேஷனோடு வந்து நீங்கள் இணைக்கணும். அப்ளிகேஷன் ஃபார்மேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ இதில் கேட்டிருக்க எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து நீங்கள் ஃபில் பண்ணிவிடுங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான முன்னுரிமை ஒதுக்கீடு வந்து யார் யாருக்கு வந்து கொடுப்போம் அப்படின்ற டீட்டெயில்ஸும் இருக்குது. ஸோ அது எல்லாமே டீட்டெயில்டாக ஒரு முறை பார்த்து ஃபில் பண்ணி இருபத்தி ஒம்போதுக்குள்ளே அனுப்ப பாருங்கள்.